இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இந்த அறிவியல் யுகத்தில் பார்த்திங்கன்னா சாதிய வன்கொடுமை, சாதிய தீண்டாமை, சாதிய கொலைகள், சாதிய புறக்கணிப்புகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நாம் மறு ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் மாரியம்மன் கோவிலில் திருவிழா நடத்தியிருக்காங்க. அந்த திருவிழாவில் பார்த்திங்கன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் அதே மாதிரி வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அவங்க ஒன்றா சேர்ந்து திருவிழா நடத்துறது வந்து வழக்கமாக இருந்திருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த டைமில் அவங்க திருவிழா நடத்தும்போது அவங்களுக்குள்ள மிகப்பெரிய அளவில் ஒரு பகையை ஏற்படுத்தி அவங்க உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த பட்டியலினத்துக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய வன்னியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாதியை சேர்ந்தவர்கள் அவங்கள தடுத்திருக்காங்க. அப்போ இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் பாமகவை சேர்ந்த வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தான் இதுக்கு காரணகர்த்தாவாக இருந்திருக்கார். ஏன்னா அவர் தான் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு அங்கே மிகப்பெரிய அளவில் கலவரத்தையே வரக்கூடிய அளவுக்கு செஞ்சுருக்காரு அப்படின்னு சொன்னால் நாம் இவங்களை வந்து வன்மையாக கண்டிக்கணும், இவங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அங்கே இந்த கலவரம் ஏற்பட்டதுனால பார்த்திங்கன்னா பலவிதமான கடைகள், வீடுகள் போன்ற பல இடங்கள் வந்து அடித்து நொறுக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. அப்போது அந்த மக்கள் வந்து இதுவரைக்கும் எப்படி இருந்திருக்காங்கன்னு கேட்டால் ஒன்றா மண்ணாக தான் இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு சாதாரணமாக அந்த திருவிழாவை கொண்டாடிட்டு அவங்கவுங்க வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருக்கும்போது இங்கே போய் இந்த பாமகவை சேர்ந்த அந்த வெங்கடேஷ் அப்படிங்கிற அந்த நபர் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, மிகப்பெரிய அளவில் சாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய அளவில் பேசி, அதே மாதிரி அந்த படையாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாடலை ப போட்டு அது வழியாக பிரச்சனையை உருவாக்கி இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் உரசலை ஏற்படுத்தி அங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி கலவரமாகி அது மிகப்பெரிய அளவில் என்ன ஆகிருக்குன்னா இந்த பட்டியலினத்தவர்கள் வந்து அந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து அவங்கள வந்து தள்ளி வைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்காங்கன்னா இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுலையும் சாதிய மோதல்களும் சாதிய தீண்டாமை கொடுமைகளும் சாதிய வன்முறைகளும் இங்கே வந்து அடுக்கடுக்காக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது நாம் வந்து எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சிந்திக்கும்போது அது மிகப்பெரிய அளவில் பதற்றத்தையும் பயத்தையும் இந்த வருங்கால தலைமுறைக்கு இவங்க என்னத்தை இட்டு செல்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் நமக்கு முன்வைக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஊடுருவி இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். அதில் இந்த ஆர்எஸ்எஸ் வந்து மிகப்பெரிய அளவில் அண்டர் கிரவுண்டு வரைக்கும் போய் இந்த மக்களுக்கு இடையில் சாதியத்தையும் இந்த மதத்தையும் தூக்கி பிடிக்கக்கூடிய அளவுக்குள்ள அவங்களுக்கு பிரைன் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செய்கிறாங்க. அது வந்து பட்டியலினத்தவர்கள் நடுவுலையும் இது போன்ற நிகழ்வுகளை இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்து, அதே மாதிரி பிற பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர்களுக்கு இடையிலையும் இது சாதிய பெருமையையும் சாதிய ஆதிக்கத்தையும் தூண்டிவிடக்கூடிய ஒரு வேலையை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு சைடுக்குமே கொம்பு செய்து விட்டு ரெண்டு பேரும் மோதி அடிச்சுக்கிட்டு சாகும்போது இவங்க அதிலிருந்து குளிர் காஞ்சு நாம் அந்த மதத்தையும் சாதியையும் முன்னிறுத்தி அடுத்து அரசியலை இங்கே பிடிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இங்கே வந்து அவங்க வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக தெரியுது. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி கூட தான் இந்த பாமக கூட்டணியை வச்சுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்படிப்பட்ட ஒரு கலவரம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி பட்டியலினத்தவர்களை பலி கொடுக்கறதுக்காக வேண்டி, அதுவும் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்கக்கூடிய அந்த பட்டியலினத்தவர்களும் அந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களுமே பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் கிடையாது. எல்லாரும் சாதாரணமாக உழைக்கக்கூடிய கூலிகள் தான். ஆனால் அவங்களுக்குள்ள மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணியிருக்காங்க, சாதிய மோதல்களையும் சாதிய பிரிவினைவாதத்தையும் சாதிய பாகுபாட்டையும் இவங்க வந்து விதைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய அளவில் சீர்கேடத்தான் ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நம்ம இவங்களுக்கு தொடர்ந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் இந்த தமிழ்நாடு அரசு இந்த சாதியத்தை கடைபிடிக்கக்கூடிய எந்த சக்தியாக இருந்தாலும் இந்த சமூக விரோத சக்திகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கி அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு வேலையை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இதன் வாயிலாக அவங்களுக்கு முன்வைக்கிறோம். அரசு இதை செய்யும் அப்படின்னு சொல்லி நாம் காத்திருக்கிறோம். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.